Thaiveedu, Jan 2026. பேரிடரின் மீதான பேரிடர்: இலங்கையை மீளக்கட்டியெழுப்புதல். எழுதியவர் தெ. ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. தொடக்க குறிப்புகள். டிட்வா சூறாவளி இலங்கையை நிலைகுலைய செய்துள்ளது. கிட்டத்தட்ட முழு சமூகங்களும் சீர்குலைந்துள்ளன. வாழ்வாதாரங்கள் ஒரே இரவில் அழிக்கப்பட்டுள்ளன. முக்கியமான உள்கட்டமைப்பு சிதைந்துள்ளது. பல்லாயிரக்கணக்கானோர் புதிய பாதிப்புகளுக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். டிட்வா இலங்கையின் நவீன வரலாற்றில் மிக மோசமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்றாகும். மேலும் நாடு ஏற்கனவே பொருளாதார நெருக்கடி, சிக்கன நடவடிக்கைகள், பணவீக்கம் மற்றும் நிறுவன பலவீனத்தால் பலவீனமடைந்திருந்த நேரத்தில் இந்த பேரிடர் பேரழிவுகரமானது. அத்தகைய பேரழிவிற்கு பிறகு இலங்கையரிடம் நியாயமான எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. மீட்பு செயல்முறை நியாயமானதாகவும் நீதியானதாகவும் எல்லோரையும் உள்ளடக்கியதாகவும் வெளிப்படையானதாகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக துன்பப்படும் மக்களின் வாழ்க்கை யதார்த்தங்களை புரிந்து கொள்பவர்களால் வழிநடத்தப்படும் என்பதே அந்த எதிர்பார்ப்பு. ஆனால் அரசாங்கம் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் நிதியத்திற்கான ஒரு மேலாண்மை குழுவை நியமித்துள்ளது. இதில் மூத்த அரசு அதிகாரிகளும் இலங்கையில் உள்ள பெருநிறுவனங்களின் தலைவர்களும் மட்டுமே உள்ளடக்கப்பட்டுள்ளனர். பேரிடர் பாதித்த சமூகங்களின் ஒரு பிரதிநிதி கூட இல்லை. பெண்கள், மீனவர்கள், தோட்டத் தொழிலாளர்கள், அடிமட்ட சிவில் சமூகத்தினர், மனிதாபிமான அமைப்புகள் அல்லது உள்ளூர் அரசாங்க அமைப்புகளில் இருந்து ஒரு பிரதிநிதி கூட இக்குழுவில் இல்லை. இவர்களே களத்தில் முதலில் பதிலளித்தவர்கள். பல தசாப்தங்களாக பேரிடர் மேலாண்மை நிபுணத்துவம் பெற்ற கல்வியாளர்கள், நிபுணர்களுக்கு இக்குழுவில் இடமில்லை. தொழில்முறை அமைப்புகளிடமிருந்து ஒரு அடையாள குரல் கூட இல்லை. இது தற்செயலானதல்ல. இது அரசாங்கத்தின் சிந்தனை முறையின் வெளிப்பாடு. ஒரு தேசிய சோகத்தை உயரடுக்கின் பிடிக்குள் சிக்க வைக்கும், அனைத்தையும் மேலிருந்து கீழ் நோக்கி வடிவமைக்க நினைக்கும், அனைத்தையும் பொது அவநம்பிக்கையின் மற்றொரு அத்தியாயமாக மாற்றும் ஒரு வடிவமைப்பு குறைபாடு. இந்த கட்டுரை குழுவின் தற்போதைய அமைப்பு கொள்கையளவில் தவறானது, வடிவமைப்பில் குறைபாடுடையது மட்டுமல்ல, ஆபத்தானது. பெருநிறுவன செயற்பாட்டாளர்கள் ஏன் மீட்சியை வழிநடத்த முடியாது மற்றும் கூடாது, தொழில்நுட்ப மையப்படுத்தல் ஏன் தோல்விக்கான ஒரு செயன்முறையாகும் என்பதை விளக்க முயல்கிறது. மேலும் நீதி, கண்ணியம், வாழ் அனுபவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கீழிருந்து மேல் நோக்கிய சமூகத்தால் இயக்கப்படும் மாதிரி இலங்கைக்கு அவசரமாக ஏன் தேவைப்படுகிறது என்பதை நிரூபிக்க முயல்கிறது. பேரிடர் மீட்பு என்பது ஒரு நிர்வாக அறை திட்டமல்ல.
ஒரு பேரிடர் மீட்பு என்பது ஒரு நிறுவன நெருக்கடி அல்ல, அது ஒரு மனித நலத்திட்டம். வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு வளங்கள், விநியோகம் மற்றும் முகாமைத்துவ திறன் ஆகியவற்றை விட அதிகம் தேவைப்படுகிற ஒரு திட்டமாகும். பேரிடர் மீட்பு என்பது அடிப்படையில் கண்ணியம், சுயாட்சி, வாழ்வாதாரங்கள், வீடுகள், சமூக ஒற்றுமையை மீட்டெடுப்பது பற்றியது. இவை அனைத்தும் ஆழமான மனித சமூக உளவியல் மற்றும் கலாசார செயல்முறைகளாகும். நிறுவன தலைவர்கள் தங்கள் துறைகளில் எவ்வளவு சாதித்திருந்தாலும் இத்தகைய செயல்முறையை வழிநடத்த தேவையான இயல்பான புரிதல் அவர்களிடம் இருக்காது. அவர்களின் முடிவெடுக்கும் கட்டமைப்புகள் இலாப ஊக்கத்தொகை, செலவு குறைப்பு திறன், விரைவான விநியோகம் மற்றும் ஆபத்தை குறைத்தல் ஆகியவற்றால் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஒரு தனியார் நிறுவன சூழலில் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் சமத்துவம், உள்ளடக்கம், சமூக பாதுகாப்பு, மனவடு ஆகியவை மையமாக இருக்க வேண்டிய பேரிடர் மீட்புக்கு ஆழமாக போதுமானதாக இல்லை. இது தனிப்பட்ட நிறுவன தலைவர்களின் மீதான விமர்சனம் அல்ல. இது நிறுவன திறன்களுக்கும் பேரிடர் மீட்பு தேவைகளுக்கும் இடையிலான உள்ளார்ந்த பொருத்தமின்மையின் மீதான விமர்சனமாகும். முக்கிய செயற்றிறன் குறிகாட்டிகள், செலவு குறைப்பு மற்றும் செயற்றிறன் அளவீடுகளை மையமாக கொண்ட ஒரு குழு நிர்வாக அறையில் முடிவெடுக்கும் கலாசாரத்தை உடையோர் பின்வரும் கேள்விகளை எதிர்கொள்ள போதுமான அறிவையோ அனுபவத்தையோ கொண்டிருப்பதில்லை. படகுகள், மீன்பிடி உபகரணங்கள் மற்றும் சந்தை வாய்ப்புகளை இழந்த சிறு தொழில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை எவ்வாறு மீட்டெடுப்பது? இப்போது தனியாக மறுகட்டமைப்புக்கு பணிகளின் முழு பொறுப்பையும் சுமக்கும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான ஆதரவை எவ்வாறு முன்னுரிமைப்படுத்துவது? தோட்டத் தொழிலாளர்கள், குழந்தைகள் மற்றும் வலு வளரினர்களுக்கு சமமான வள ஒதுக்கீட்டை எவ்வாறு உறுதி செய்வது? மறுகட்டமைப்பு ஒப்பந்தங்களை ஒதுக்குவதில் ஊழல், ஆதரவு மற்றும் உயரடுக்கு பிடிப்பை எவ்வாறு தடுப்பது? ஏற்கனவே அரசால் கைவிடப்பட்டதாக உணரும் சமூகங்கள் மீதான நம்பிக்கையை எவ்வாறு மீண்டும் உருவாக்குவது? இவை நீதியை பற்றிய கேள்விகளுக்கும் உயிருடன் இயங்கும் சமூக இயக்கங்களை பற்றிய கேள்விகளுமாகும். ஒரு நாட்டை நிறுவன கட்டமைப்புகளின் தர்க்கத்தால் மட்டுமே மீண்டும் கட்டியெழுப்பிவிட முடியாது. அது சமூக ஞானம், மக்களிடையே நிலவும் ஒற்றுமை மற்றும் ஜனநாயக பங்கேற்பு ஆகியவற்றின் ஊடாகவே அதை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். சமூக குரல்கள் இல்லாமை சிறிய குறையல்ல, அது ஒரு அபாயம். இலங்கையின் மீட்பு முயற்சியின் தலைமையிலிருந்து சமூக குரல்களை தவிர்ப்பது ஒரு சிறிய தவறு அல்ல. இது முழு மறுசீரமைப்பு செயல்முறையின் சட்டபூர்வமான தன்மை, செயற்றிறன் மற்றும் நீதியை அச்சுறுத்தும் ஒரு ஆழமான கட்டமைப்பு தோல்வியாகும். பேரிடர் மீட்பு என்பது உதவிகளை விநியோகித்தல் அல்லது உட்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதில் உள்ள ஒரு தொழில்நுட்ப முயற்சி மட்டுமல்ல.
இது ஒரு ஆழமான சமூக அரசியல் செயல்முறையாகும். இது மிகவும் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்ந்த அனுபவங்களில் வேரூன்ற வேண்டும். இந்த சமூகங்களின் அர்த்தமுள்ள பங்கேற்பு இல்லாமல் ஒரு தேசிய மீட்பு பொறிமுறை வடிவமைக்கப்படும் போது அது யதார்த்தத்திலிருந்து விலகி தீர்ப்புக்கு ஆபத்தான முறையில் பாதிக்கப்படக்கூடியதாகிவிடும். சமூக பிரதிநிதித்துவம் இல்லாதது ஒரு நிர்வாக இடைவெளி அல்ல. அது அதன் மேல் கட்டமைக்கப்பட்ட அனைத்தையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் ஒரு அடித்தள குறைபாடாகும். ஒவ்வொரு பேரிடர் மீட்பு நடவடிக்கையும் ஒரு எளிய உண்மையிலிருந்து தொடங்குகிறது. முதலில் பதிலளிப்பவர்கள் எப்போதும் சமூகங்களே. டிட்வா சூறாவளிக்கு பிறகு சில மணி நேரங்கள் மற்றும் நாட்களில் அண்டை வீட்டார், இளைஞர் குழுக்கள், மத நிறுவனங்கள், உள்ளூர் தன்னார்வலர்கள் மற்றும் முறைசாரா வலைப்பின்னல்கள் என்பன மிகவும் அவசரமான பணிகளை மேற்கொண்டன. சிக்கிய நபர்களை மீட்பது, உணவு விநியோகிப்பது, குப்பைகளை அகற்றுவது, தற்காலிக தங்குமிடங்களை நிர்வகிப்பது மற்றும் அவர்கள் சேகரிக்கக்கூடிய வளங்களை பகிர்ந்து கொள்வது. இந்த உள்ளூர் செயற்பாட்டாளர்கள் தங்கள் சொந்த பிராந்தியங்களின் நிலப்பரப்புகள், சமூக வலைப்பின்னல்கள், கலாசார விதிமுறைகள் மற்றும் பாதிப்புகள் பற்றிய விலைமதிப்பற்ற அறிவை கொண்டுள்ளனர். எந்த குடும்பங்கள் தனியாக வாழ்கின்றன, எந்த பகுதிகள் நிலச்சரிவுகளுக்கு ஆளாகின்றன, எப்பகுதியில் பாதுகாப்பாக தங்க வைக்க முடியும், எந்த வீடுகளுக்கு அவசர ஆதரவு தேவை என்பதை அவர்கள் அறிவார்கள். இந்த நெருக்கமான அடிப்படை அறிவை எந்த தேசிய குழுவும் அதன் உறுப்பினர்கள் எவ்வளவு தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தாலும் கொண்டிருக்க முடியாது. முடிவெடுப்பதிலிருந்து இந்த குரல்களை விலக்குவது என்பது கிடைக்கக்கூடிய மிகவும் துல்லியமான மற்றும் சூழல் சார்ந்த தகவல்களை நிராகரிப்பதாகும். இதன் விளைவுகள் தொலைநோக்குடையவை. சமூக உள்ளீடு இல்லாமல் மீட்பு முயற்சிகள் பொதுவானதாகவும் மேலிருந்து கீழாகவும் தவறானதாகவும் மாறும் அபாயம் உள்ளது. வீட்டு வசதி வடிவமைப்புகள் கலாசார நடைமுறைகளுக்கு பொருந்தாமல் போகலாம். குடியிருப்பாளர்களை விட ஒப்பந்தக்காரர்களுக்கு பயனளிக்கும் இடங்களில் உட்கட்டமைப்பு திட்டங்கள் முன்னுரிமை அளிக்கப்படலாம். வாழ்வாதார மறுசீரமைப்பு திட்டங்கள் உள்ளூர் பொருளாதாரங்களின் முறைசாரா அல்லது பருவகால தன்மையை கவனிக்காமல் போகலாம். முக்கியமாக சமூக ஆதரவு திட்டங்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களை அடைய தவறிவிடக்கூடும். இந்த தவறுகள் கற்பனையானவை அல்ல. இலங்கையின் கடந்த கால பேரழிவுகளில் அவை மீண்டும் மீண்டும் நடந்துள்ளன. அங்கு வெளிப்புறமாக வடிவமைக்கப்பட்ட தலையீடுகள் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை யதார்த்தங்களை பிரதிபலிக்காததால் அவை தோல்வியடைந்தன. சமூகங்கள் மேசையில் இல்லாத போது நல்ல நோக்கத்துடன் கூடிய கொள்கைகள் கூட அர்த்தமற்றதாகவோ அல்லது தீங்கு விளைவிப்பதாகவோ மாறக்கூடும். மேலும் சமூக அக்கறையுள்ள குரல்கள் விலக்கப்படுவது அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையை அளிக்கிறது.
பேரிடருக்கு பின்னர் நிதி அல்லது தளவாடங்களைப் போலவே மக்களின் நம்பிக்கையும் அவசியமான ஒரு வளம். இதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். நெருக்கடிக்கு பிந்தைய சூழல்களில் நம்பிக்கை உடையக்கூடியது. பாதிக்கப்பட்ட மக்கள் ஏற்கனவே அதிர்ச்சி, இடப்பெயர்ச்சி, இழப்புடன் போராடி வருகின்றனர். அவர்களின் ஈடுபாடு இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை பற்றிய முடிவுகள் எடுக்கப்படுவதை காணும் போது சந்தேகம் அதிகரிக்கிறது. மீட்பு திட்டங்கள் பொது நலனுக்கான கூட்டு முயற்சிகளுக்கு பதிலாக அரசியல் திட்டங்கள் அல்லது உயரடுக்கின் உந்துதல் நிகழ்ச்சி நிரல்களாக கருதப்படுகின்றன. இந்த நம்பிக்கையின்மை செயற்படுத்தலை மெதுவாக்குகிறது, வெறுப்பை வளர்க்கிறது. இல்லையெனில் வெற்றி பெறக்கூடிய முயற்சிகளுக்கு வெளிப்படையான எதிர்ப்பை கூட ஏற்படுத்தும். கேட்கப்படாத குரல்களை உடைய சமூகங்கள் மீட்பு செயல்முறையின் மீது உரிமையை உணராது. உரிமை இல்லாமல் மீட்பு என்பது உடையக்கூடியது, தற்காலிகமானது மற்றும் நீடிக்க முடியாதது. சமூக குரல்கள் இல்லாதது நாட்டின் பொறுப்புணர்வை இழக்க செய்கிறது. வளங்கள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்பதை கண்காணித்தல், முறைகேடுகளை கண்டறிதல் மற்றும் ஆதரவு மிகவும் தேவைப்படுபவர்களை சென்றடைவதை உறுதி செய்தல் போன்ற இயற்கையான கண்காணிப்பு குழுக்களாக சமூகங்கள் செயல்படுகின்றன. அவர்கள் விலக்கப்படும் போது பொறுப்புக்கூறலுக்கான இடம் சுருங்குகிறது. மேலும் ஊழல், தவறான ஒதுக்கீடு மற்றும் உயரடுக்கு பிடிப்புக்கான வாய்ப்புகள் விரிவடைகின்றன. பல ஆண்டுகளாக தவறான மேலாண்மை மற்றும் பொருளாதார நெருக்கடியால் அரசு நிறுவனங்கள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கை ஏற்கனவே பலவீனமடைந்துள்ள இலங்கை போன்ற சூழலில் இது மிகவும் ஆபத்தானது. பங்கேற்பு மேற்பார்வை இல்லாமல் ஒரு மீட்பு செயன்முறை கடந்த கால தவறுகளை மீண்டும் செய்வதையும் குடிமக்களின் உரிமைகள் பறிக்கும் உணர்வை ஆழமாக்கும் ஆபத்தில் ஆழ்த்துகிறது. தலைமைத்துவ அமைப்பிலிருந்து சமூக குரல்களை விலக்கி வைப்பது வெறுமனே ஜனநாயக விரோதமானது மட்டுமல்ல, அது நடைமுறைக்கு மாறானது, திறமையற்ற மற்றும் எதிர்விளைவுகளை உருவாக்கக்கூடியது. மீட்பை திணிக்க முடியாது, அது இணைந்து உருவாக்கப்பட வேண்டும். சமூகங்கள் உதவியை பெறுபவர்களாக கருதப்படக்கூடாது. மாறாக நிறுவனம், நிபுணத்துவம் மற்றும் அவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் முடிவுகளை வடிவமைக்கும் உரிமையுடன் கூட்டாளிகளாக கருதப்பட வேண்டும். இதை அங்கீகரிக்க தவறுவது மீட்பு முயற்சியை தொழில்நுட்ப ஆவணத்தின் ஒரு பயிற்சியாக மாற்றுகிறது. இது அதிகாரத்தை ஞானமாகவும் படிநிலையை செயற்றிறனுக்காகவும் தவறாக புரிந்து கொள்கிறது. டிட்வா சூறாவளிக்கு பிறகான மீண்டெழல் என்பது காலாவதியான மேல் கீழ் நிர்வாக மாதிரிகளிலிருந்து முறித்து கொள்ள இலங்கைக்கு ஒரு முக்கியமான வாய்ப்பை வழங்குகிறது. ஆனால் மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாடு எவ்வாறு மீண்டும் கட்டியெழுப்பப்படுகிறது என்பதில் குரல் மறுக்கப்பட்டதால் இந்த வாய்ப்பு வீணாகிவிடும். அவர்கள் இல்லாதது வெறும் இடைவெளி அல்ல, இது முழு மீட்பு முயற்சியையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் ஒரு அபாயகரமான குறைபாடு. சமூகங்கள் இல்லாமல் கட்டமைக்கப்பட்ட ஒரு செயல்முறை அவர்களுக்கு சேவை செய்வதாக கூற முடியாது. மக்களுக்கு சேவை செய்யாத மீட்பு தொடங்குவதற்கு முன்பே தோல்வியடைந்துவிட்டது.
மேலிருந்து கீழாக முடிவெடுப்பது மோசமான கொள்கையையும் வள வீணடிப்பையும் உருவாக்குகிறது. இலங்கையின் பேரிடருக்கு பிந்தைய தலையீடுகளின் நீண்ட வரலாறு தொடர்ச்சியாக ஒரு வடிவத்தை காட்டுகிறது. முடிவுகள் அமைச்சுகள், நிர்வாக அறைகள் மற்றும் உயரடுக்கு குழுக்களுக்குள் மட்டுமே உயர்மட்டத்தில் எடுக்கப்படும் போது, அந்த முடிவுகள் பெரும்பாலும் கள யதார்த்தங்களை பிரதிபலிக்க தவறிவிடுகின்றன. இதன் விளைவாக பயனற்ற கொள்கைகள், மோசமான செயல்படுத்தல் மற்றும் கணிசமான வள விரயம் ஏற்படுகிறது. மேலிருந்து கீழாக முடிவெடுப்பது நிபுணத்துவம், அதிகாரம் மற்றும் நுண்ணறிவு ஒரு திசையில் மையத்திலிருந்து வெளிப்புறமாக பாய்கிறது என்று கருதுகிறது. இருப்பினும் பேரழிவுகள் எதிர்மாறாக வெளிப்படுத்தப்படுகின்றன. மிகவும் துல்லியமான அறிவு, தெளிவான முன்னுரிமைகள், மிகவும் நடைமுறை தீர்வுகள் கிட்டத்தட்ட எப்போதும் களத்தில் உள்ள மக்களிடமிருந்து வருகின்றன. உள்ளூர் சூழல்களிலிருந்து அகற்றப்பட்ட அரசாங்க அதிகாரிகள் மற்றும் நிறுவன தலைவர்களிடையே மீட்பு முடிவுகள் மையப்படுத்தப்பட்டால், இதன் விளைவாக ஒரு மீட்பு செயன்முறை காகிதத்தில் திறமையானதாக தோன்றினாலும் நடைமுறையில் சரிந்துவிடும். மேலிருந்து கீழ்நோக்கிய அணுகுமுறைகளின் அடிப்படை சிக்கல்களில் ஒன்று அவை அனுமானங்களை பெரிதும் நம்பியிருப்பதுதான். கொழும்பிலுள்ள அதிகாரிகள் வீட்டு வசதியை மீண்டும் கட்டியெழுப்புவதே முதன்மையான முன்னுரிமை என்று கருதலாம். உண்மையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வாழ்வாதாரங்களை மீட்டெடுப்பதில் அதிக அக்கறை கொண்டிருக்கலாம். மீன்பிடி உபகரணங்களை சரிசெய்தல், விவசாய நிலங்களை மறுசீரமைத்தல் அல்லது உள்ளூர் பொருளாதாரங்களை நிலைநிறுத்தும் முறைசாரா சந்தைகளை மீட்டெடுப்பது போன்ற சமூக அளவிலான தலையீடுகளுக்கான அவசர தேவையை புறக்கணித்து பெரிய அளவிலான உள்கட்டமைப்பு திட்டங்கள் முன்னேற்றத்தை நிரூபிக்க விரைவான வழி என்று நிறுவன தலைவர்கள் நினைக்கலாம். கட்டளையிடும் பதவிகளில் இருப்பவர்கள் பேரிடரில் இருந்து தப்பியவர்களின் அன்றாட வாழ்க்கையிலிருந்து துண்டிக்கப்படுவதால் இந்த பொருந்தாத தன்மைகள் எழுகின்றன. நிகழ்நேர உள்ளூர் உள்ளீடு இல்லாதது நல்ல நோக்கத்துடன் ஆனால் தவறாக வழிநடத்தப்பட்ட கொள்கைகளுக்கு வழிவகுக்கிறது. மேலிருந்து கீழாக மீட்சியை திட்டமிடுவது என்பது வெறும் தத்துவார்த்த பிரச்சினை மட்டுமல்ல, அவை செயற்பாட்டு ரீதியாக தவறானவை என்பதும் நன்கு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. 2004 சுனாமி உட்பட இலங்கையின் முந்தைய பேரழிவுகளுக்கு பிறகு ஏராளமான மறுசீரமைப்பு திட்டங்கள் கலாசார அல்லது நடைமுறை தேவைகளை பூர்த்தி செய்யாததால் சமூகங்களால் கைவிடப்பட்டன. பல திட்டங்கள் மோசமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு தோல்வியடைந்தன. இன்னும் பல மக்களால் முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்டன. மக்களின் சொந்த நிலங்கள் அல்லது வாழ்வாதாரங்களிலிருந்து வெகு தொலைவில் கட்டப்பட்டதால் முழு வீட்டு திட்டங்களும் காலியாக இருந்தன. மீன்பிடி அனுபவம் இல்லாத உள்நாட்டு சமூகங்களுக்கு படகுகள் விநியோகிக்கப்பட்டன. உள்ளூர் மண்ணுக்கு பொருந்தாத விதைகள் விவசாயிகளுக்கு அனுப்பப்பட்டு பயன்படுத்தப்படாமல் கைவிடப்பட்டன.
இந்த தோல்விகள் தற்செயலானவை அல்ல. அவை அடிமட்டத்தில் வாழும் யதார்த்தங்களை விட மேலே எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு சலுகை அளிக்கும் ஒரு மாதிரியின் நேரடி விளைவுகளாகும். மேலும் மேலிருந்து கீழாக முடிவெடுப்பது சமூகங்களுக்கு அதிக மதிப்பை வழங்குவதை விட அதிக தெரிவு நிலையை வழங்கும் திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறது. அரசு அதிகாரத்தில் உள்ளோரும் பெருநிறுவன உயரடுக்கினரும் பெரும்பாலும் பெரிய குறியீட்டு திட்டங்களான பல மாடி வீட்டு வளாகங்கள், புதிதாக அமைக்கப்பட்ட சாலைகள் அல்லது நவீனமயமாக்கப்பட்ட பொது இடங்களை நோக்கி ஈர்க்கப்படுகின்றார்கள். அவை நன்கொடையாளர்கள் மற்றும் ஊடகங்களுக்கு காட்டப்படலாம். அத்தகைய திட்டங்களுக்கு தேவை இருந்தாலும் உள்ளூர் கிணறுகளை சரிசெய்தல், சமூக அரங்குகளை மீட்டெடுத்தல், சிறு வணிகங்களை வலுப்படுத்தல் போன்ற குறைவான கவர்ச்சிகரமான ஆனால் மிகவும் அத்தியாவசியமான தேவைகளில் இருந்து கவனத்தையும் நிதியையும் அடிக்கடி திசை திருப்புகின்றன. முடிவெடுப்பது மையப்படுத்தப்பட்டதாக இருக்கும்போது நீண்ட கால மீட்புக்கு மிகவும் தேவையானதை விட அரசியல் ரீதியாகவோ அல்லது பார்வை ரீதியாகவோ மிகவும் கவர்ச்சிகரமானதை நோக்கிய தர்க்கமாக மாறுகிறது. இது தவிர்க்க முடியாமல் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த தவறும் வளங்களை தவறாக ஒதுக்குவதற்கு வழிவகுக்கிறது. மேலிருந்து கீழ் நோக்கி திட்டமிடப்பட்ட கட்டமைப்புகளின் கீழ் ஊழல் அபாயங்களும் பெருகும். ஒரு சிறிய குழுவினரிடையே அதிகாரத்தை குவிப்பது தெளிவற்ற கொள்முதல் செயல்முறைகள், உயர்த்தப்பட்ட ஒப்பந்தங்கள் மற்றும் அரசியல் ஆதரவுக்கு வளமான நிலத்தை உருவாக்குகிறது. சமூக கண்காணிப்பு அல்லது பங்கேற்பு மேற்பார்வை இல்லாமல் பலருக்கு பயனளிக்கும் திட்டங்களுக்கு வளங்கள் திருப்பிவிடப்படுவது எளிதாகிறது. இலங்கையின் நிர்வாகத்தில் பொதுமக்கள் இந்த முறையை மீண்டும் மீண்டும் கண்டிருக்கிறார்கள். அதிகாரம் குவிந்து மேற்பார்வை குறைவாக இருக்கும் போது நிதி வீணாகி தவறாக பயன்படுத்தப்படுகிறது. தேசிய நிதி ஏற்கனவே பலவீனமாக இருக்கும் சூழலில் இத்தகைய இழப்புகள் துரதிர்ஷ்டவசமானவை மட்டுமல்ல, அவை பேரழிவை ஏற்படுத்துகின்றன. மேலிருந்து கீழாக திட்டமிடுவது மீட்பு வேகத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது. மையப்படுத்தப்பட்ட கட்டமைப்புகள் சிக்கலானவை. இவ்வகைப்பட்ட அதிகாரத்துவத்தை மாற்றியமைப்பதோ சீர்திருத்தவோ மிகவும் காலமெடுக்கும் காரியம். இங்கு கோரிக்கைகள் நீண்ட ஒப்புதல் சங்கிலிகள் வழியாக நகர வேண்டும். மதிப்பீடுகள் பல அமைச்சரவைகள், திணைக்களங்கள் மூலம் அனுப்பப்பட வேண்டும். மேலும் கொள்முதல் கடுமையான நேரத்தை எடுத்துக்கொள்ளும் நடைமுறைகளை பின்பற்றுகிறது. இதற்கிடையில் தங்குமிடம், வருமான ஆதரவு, அத்தியாவசிய சேவைகளை பெறுவதில் சமூகங்கள் தாமதங்களை சந்திக்கின்றன. இதற்கு நேர்மாறாக முடிவுகள் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் சமூக அமைப்புகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் போது மீட்பு மிகவும் சுறுசுறுப்பாகவும் பதிலளிக்கக்கூடியதாகவும் திறமையானதாகவும் இருக்கும். மேலிருந்து கீழாக அமைப்புகளின் விறைப்பு பேரிடர் மீட்புக்கு தேவையான அவசரத்திற்கு ஒரு தடையாக மாறும். இறுதியில் மேலிருந்து கீழாக முடிவெடுப்பது மோசமான கொள்கையை உருவாக்குகிறது, ஏனெனில் அது இடைவெளியை அடிப்படையாக கொண்டது.
நெருக்கடியிலிருந்து இடைவெளி, பாதிக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து இடைவெளி மற்றும் களத்தில் உள்ள சிக்கலான சமூக மற்றும் பொருளாதார யதார்த்தங்களிலிருந்தான இடைவெளி. இது சமூகங்களை மறுகட்டமைப்பில் கூட்டாளர்களாக இல்லாமல் செயலற்ற பெறுநர்களாக கருதுகிறது. இதன் விளைவாக பணம், நேரம் மற்றும் வாய்ப்பை வீணடிக்கும் ஒரு மீட்பு செயன்முறை அரங்கேறுகிறது. இது தணிக்க முயற்சிக்கும் துன்பங்களை அதிகரிக்கும் காரியத்தையே செய்கிறது. டிட்வா சூறாவளிக்கு பிறகு இலங்கை இந்த தவறுகளை மீண்டும் செய்ய முடியாது. களத்தில் வெகு தொலைவில் குளிரூட்டிய அறைகளில் அமர்ந்தபடி முடிவெடுப்பவர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு மீட்பு திட்டம் தவிர்க்க முடியாமல் பேரழிவிற்குள்ளான சமூகங்களின் நுணுக்கமான தேவைகளை பார்க்கவோ புரிந்து கொள்ளவோ அல்லது பதிலளிக்கவோ தவறிவிடும். களத்தில் உள்ளவர்களுடன் நேரடியாக ஈடுபடும் ஒரு மாதிரி மட்டுமே படிநிலைக்கு மேல் பங்கேற்பையும் உயரடுக்கு அனுமானங்களையும் விட உள்ளூர் அறிவையும் மதிக்கும் ஒரு மாதிரி மட்டுமே நியாயமான, பயனுள்ள, கண்ணியமான மீட்சியை வழங்க முடியும். மேலிருந்து கீழாக முடிவெடுப்பதன் விளைவுகளை நாடு பலமுறை கண்டிருக்கிறது. இப்போதும் அப்பாடங்களை புறக்கணிக்கிறது என்பது துன்பகரமானது. உயரடுக்கு கைப்பற்றல் என்ற சாத்தியமான ஆபத்து. பேரிடர் மீட்பு வளங்கள் ஒரு சிறிய சக்தி வாய்ந்த குழுவின் கைகளில் மையப்படுத்தப்படும் போதெல்லாம் அச்செயன்முறை உயரடுக்கின் கைப்பற்றுதலுக்கான ஆபத்தை அதிகரிக்கிறது. அரசியல் ஆதரவு, வலைப்பின்னல்கள், தெளிவற்ற விநியோக அமைப்புகள், பலவீனமான பொது நம்பிக்கை ஆகியவற்றின் நீண்ட வரலாற்றை கொண்ட இலங்கையின் சூழலில் இந்த ஆபத்து கற்பனையானது அல்ல, இது கிட்டத்தட்ட தவிர்க்க முடியாதது. அரசியல் செல்வாக்கு பொருளாதார அல்லது நிர்வாக செயற்பாட்டாளர்களின் முடிவுகளில் ஆதிக்கம் செலுத்தி பொது வளங்களை தங்கள் சொந்த நலன்கள் அல்லது அவர்களின் வலைப்பின்னல்களின் நலன்களை நோக்கி திருப்பும் போது உயரடுக்கின் கைப்பற்றல் என்பது நிகழ்கிறது.